கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே. அடி மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே. அடி மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே. கண்ணு வலது கண்ணு தானா துடிச்சதுன்னா ஏதோ நடக்குமுன்னு பேச்சு. மானம் குறையும் முன்னு மாசு படியும் முன்னு வீணா கதை முடிஞ்சு போச்சு. ஈசான மூலையில லேசான பள்ளி சத்தம் மாமன் பேர சொல்லி பேசுது. ஆறாத சுகந்தன்ன தீராம சேர்த்து வச்சு ஊரும் சேர்ந்து என்ன ஏசுது. மாமா மாமா ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே. மாமா மாமா ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே. கூண்டுக்குள்ள உன்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள வந்ததிந்த கோலக்கிளியே. தென்னங்கிளையும் தென்றல் காற்றும் கோயிலும் அடிமானே ஒன்ன தினம் பாடும். கஞ்சி மடிப்பும் கரை வெட்டி துணியும் இந்த மாமன் கதைய தினம் பேசும். பொள்ளாச்சி சந்தையில கொண்டாந்த சேலையில சாயம் இன்னும் விட்டு போகல. பண்ணாரி கோயிலுக்கு முந்தான ஓரத்துல நேந்து முடிச்ச கடன் தீரல.
மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே. மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே. கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள வந்ததிந்த கோலக்கிளியே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே. ஏ மாமா மாமா ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே. மாமா மாமா ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே. அடி மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே. அடி மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே.